ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான பயனுள்ள ஒரு 9 குறிப்புகள் பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் 1, ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட்டு, அரை எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலை திருப்பி அதையெல்லாம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கங்க. இது நுர வர அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துகிட்டு இதை அப்படியே சிங்கில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. சிங்கில் தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இரும்பு நாரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் கழுவி பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அழுக்கு, பேட் ஸ்மெல் எல்லாமே போயிருக்கும். டிப் நம்பர் 2,
ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு அந்த வெங்காயத்தில் உள்ள தோலை கட் பண்ணி எடுத்துக்கங்க. இதுக்கப்புறம் அடிப்பகுதியும் கட் பண்ணி விட்டுட்டு மேல் பகுதி நான் எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ண இந்த வெங்காயத்துக்குள்ள ஒரு 2-3 கிராம்பு உள்ள போட்டுட்டு ஒரே ஒரு கற்பூரத்தையும் பொடி பண்ணி போட்டுட்டு வேப்ப எண்ணெய் இருந்துச்சுன்னா அதையும் ஊற்றிக்கங்க. ஒரு திரி போட்டு தீபம் ஏற்றுற மாதிரி தீபம் ஏற்றி விட்டுருங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கொசு தொல்லை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கும்போது வெங்காயம், கிராம்பு இது கூட வேப்ப எண்ணெய் சேர்ந்து கலந்து எரியும் போது இதுலேருந்து வரக்கூடிய ஸ்மெல்லுக்கு வீட்டில் வந்து கொசு தொல்லைங்கிறதே இருக்காது. இந்த வெங்காயத்தை வந்து 2 நாளைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
டிப் நம்பர் 3, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போட்டு போகிற பிளாக் கலர் ஷூ பாலிஷ் போட்டால் தான் பார்க்க நீட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் பாலிஷர் காலி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் வேஸ்லின் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு அதை வந்து ஷூ மேலே போட்டுட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஷூ பாலிஷ் போட்ட மாதிரி பார்க்க நீட்டாக இருக்கும். டிப் நம்பர் 4,
கடையிலேருந்து பச்சை மிளகா வாங்கிட்டு வந்தோடனே அந்த பச்சை மிளகாயில் உள்ள காம்பு கிள்ளி நம்ம கீழே தான் தூக்கி போடுவோம். அந்த மாதிரி தூக்கி கீழே போடாமல் அந்த பச்சை மிளகா காம்பு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அந்த பச்சை மிளகா காம்பை மட்டும் எடுத்துட்டு அந்த தண்ணியை ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றிக்கிங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சி, பல்லி, சின்ன சின்ன பூச்சி எல்லாம் வரும். அது எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல எல்லாம் இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த கரப்பாம்பூச்சி, பல்லி, பூச்சி எதுவுமே வீட்டுக்கு வராமல் இருக்கும்.
டிப் நம்பர் 5, ஒரு தட்டில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கோல்கேட் பேஸ்ட்டு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இது எல்லாம் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம காதில் போட்டிருக்கக்கூடிய தங்கத்தோடு நாளாக ஆக ஒரு சில டைம் கருத்து போன மாதிரி ஆயிரும், அழுக்கு பிடிச்சிருக்கும். அதை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்க பள பளன்னு தங்க புதுசு வாங்கின மாதிரி இருக்கும். டிப் நம்பர் 6,
வீட்டில் பாச்சை குண்டு இருந்துச்சுன்னா ஒன்று எடுத்துக்கங்க. நல்லா பெரிய சைஸாக இருக்குங்காட்டி நான் ஒன்று எடுத்துருக்கேன், இல்லைன்னா 2 எடுத்துக்கங்க. 2 டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு அந்த டிஷ்யூ பேப்பர் மேலே இந்த பாச்சை குண்டு வச்சிருங்க. இதை வச்சுட்டு நல்லா கொட்டி விட்டுருங்க. இதை வந்து நாங்கள் பாச்சை குண்டுன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து நாப்தாலின் உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா கொட்டி விட்டதுக்கப்புறமா இதை நல்லா மடிச்சு விட்டுட்டு ஒரு லப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. இதுக்கப்புறமா இது மேலேயே வந்து கொஞ்சம் வேப்ப எண்ணெய் இருந்துச்சுன்னா அதையே ஊற்றி விட்டுருங்க. இது எதுக்காக ரெடி பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வீடு ஃபுல்லாக கரப்பாம்பூச்சி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி எங்கெல்லாம் கரப்பாம்பூச்சி வருதோ அந்த இடத்துல எல்லாம் வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காது. சிங்கு கடியில், அடுப்பு கடியில எல்லாம் வச்சு விட்டுருங்க.
டிப் நம்பர் 7,
வாட்டர் ஃபில்டர் பக்கத்தில் ஸ்பன் ஃபில்டர்னு ஒன்று இருக்கும். அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதில் கொஞ்சம் சோடா உப்பு, ஒரு அரை எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக விம் ஜெல்லு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அதை ஊற விட்டுருங்க. நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு நாரை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அதில் உள்ள கரை, அழுக்கு எல்லாமே போயிடும்.
டிப் நம்பர் 8, வீட்டில் இட்லி தோசை மாவு கடைசி மாவு நல்லா புளிச்சிருச்சு அப்படின்னா அது கீழே ஊற்றுவோம். அந்த மாதிரி கீழே ஊற்றாமல் அது கூடயே அரை ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, அரை எலுமிச்சை பழத்தையும் புழிஞ்சு விட்டுக்குங்க. இது எல்லாம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. பாத்ரூமில் உள்ள பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு கரை படிஞ்சிருக்கும். அதை போக வைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணதை வச்சு நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அரை மணி நேரம் அதை அப்படியே ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இரும்பு நாரை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி பாருங்கள். அதில் உள்ள உப்பு கரையெல்லாம் போய் பார்க்கறதுக்கு பல பல பலன்னு மின்னும்.
டிப் நம்பர் 9, ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் தூள், இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு இது எல்லாம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கரண்டி நம்ம வீட்டில் வந்து இரும்பு கரண்டி இருந்துச்சுன்னா அந்த கரண்டியில் இதை ஊற்றிட்டு இது ரெண்டு பக்கம் வேக வச்சு திருப்பி எடுத்துட்டா ஒரு அருமையான கரண்டி ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு.